இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு அரசு வேலை. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை காண வந்த முதல்வர் ஸ்டாலின் இரண்டு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார்.
உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். அதே நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த மதுரை மண் என்பது வீரம் விளைந்த மண்ணாகும். அப்படிப்பட்ட வீரம் விளைந்த இந்த மண்ணில் வீர விளையாட்டான உலக புகழ்பெற்றிருக்கக்கூடிய அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பார்க்கும்போது நமக்கெல்லாம் வீரமே வருகிறது. அதனை அடக்கிற காளையர்களை பார்க்கும்போது நம்முடைய தமிழ் மண்ணுக்கு ஒரு பெருமையாக இருக்கு. நம்ம திராவிட மாடல் ஆட்சியில இந்த வீரம் நிறைந்த மதுரை மண்ணில சங்கம் வளர்த்த இந்த மாமதுரையில அறிவு வளர்ச்சிக்காக கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கட்டி கொடுத்திருக்கிறோம் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதே போல தமிழர்களின் அடையாளமாக இந்த வீர விளையாட்டுக்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுதல் அரங்கமும் கட்டி கொடுத்திருக்கிறோம் என்பதும் ஒரு மிகப்பெரிய சாதனை. ஆகவே இதை சொல்லுகிற நேரத்தில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டை பார்க்க வந்திருக்கக்கூடிய முதலமைச்சராக வந்திருக்கக்கூடிய நான் ஏதாவது அறிவிப்புகளை வெளியிட்டு போனால்தான் உங்களுக்கும் திருப்தி, எனக்கும் திருப்தியாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு அறிவிப்புகளை நான் மகிழ்ச்சியோடு உங்களிடத்தில் அறிவிக்க விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, பாரம்பரியமிக்க ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கு பெற்று அதிக காளைகளை அடக்கி சிறந்து விளங்கக்கூடிய வீரர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில கால்நடை பராமரிப்பு துறையில உரிய அரசு பணியிடங்களுக்கு பணியமர்த்தி வழிவகை செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த இரண்டாவது அறிவிப்பு, உலக புகழ்பெற்ற தமிழ்நாட்டின் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கான அலங்காநல்லூரில் சிறந்த உயர்தர சிகிச்சை மற்றும் பயிற்சி மையம் ரெண்டு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த ரெண்டு அறிவிப்பும் உங்களுக்கு மகிழ்ச்சி தானே?
ரொம்ப மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க தான் சொல்றீங்க, மற்ற மக்கள் சொல்லியா மகிழ்ச்சியா?
தமிழ்நாடு முதலமைச்சர் வாழ்க.
அந்த மகிழ்ச்சியோடு தமிழக எல்லோரும் வெல்வோம் ஒன்றாக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்களுக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரம், ஆண்களுக்கு இலவச பஸ் பயணம், பழனிசாமி வாக்குறுதி. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி மற்றும் மூத்த நிர்வாகிகள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் அங்கு கூடியிருந்தவர்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கான அதிமுகவின் முதற்கட்ட வாக்குறுதிகளை பழனிசாமி வெளியிட்டார். குலவிளக்கு திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும். நகர பஸ்களில் ஆண்களுக்கு கட்டணமில்லா பயணம். நூற்று இருபத்தி ஐந்து நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூற்று ஐம்பது நாட்களாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கிராமப்புறங்களில் வீடு இல்லாதவர்களுக்கு நிலம் வாங்கி கான்கிரீட் வீடு கட்டித்தரப்படும். ஐந்து லட்சம் பெண்களுக்கு இருசக்கர வாகனம் வாங்க இருபத்தைந்தாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என பழனிசாமி வாக்குறுதி அளித்துள்ளார்.
வாக்குறுதி எண் ஒன்று, மகளிர் நலன் குல வழக்கு திட்டம். சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குலவிளக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக ரூபாய் ரெண்டாயிரம் வழங்கப்படும். இத்தொகை குடும்ப தலைவியின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். வாக்குறுதி எண் இரண்டு, ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம். நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும்.
ஸ்பெஷல் வீடியோ வெளியிட்டு பிரதமர் மோடி வாழ்த்து. முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் பிறந்த நாளையொட்டி அரசியல் தலைவர்கள், திரையுலகினர் வாழ்த்து கூறி வருகின்றனர். எம்ஜிஆரின் பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துகிறேன். தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு அவரது பங்களிப்பு மகத்தானது. தமிழ் கலாச்சாரத்தை பிரபலப்படுத்துவதிலும் அவரது பங்கு அதே அளவுக்கு குறிப்பிடத்தக்கது. சமூகத்திற்கான அவரது தொலைநோக்கு பார்வையை நனவாக்க நாங்கள் எப்போதும் பாடுபடுவோம் என பிரதமர் மோடி வீடியோ ஒன்றை வெளியிட்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். திமுக நிர்வாகி வீட்டில் பொங்கல் பரிசு வாங்க மூன்று கிலோமீட்டர் காத்திருந்த மக்கள்.
காணும் பொங்கல் அன்று அரசியல்வாதிகள் வீட்டில் மக்களுக்கு பரிசுப் பொருட்கள், பணம், புத்தாடை வழங்குவது வழக்கம். காஞ்சிபுரம் மாநகராட்சி மூன்றாவது மண்டல குழு தலைவர் சாந்தி மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர் சீனிவாசன் வீட்டில் உணவு மற்றும் பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது. வேட்டி, சட்டை, சேலை மற்றும் பரிசுப் பொருட்கள் வாங்க மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு காஞ்சிபுரம் சுற்றுவட்டார மக்கள் குவிந்து உள்ளனர். அரசு சார்பில் ஏற்கனவே பொங்கல் பரிசாக மூன்றாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. தேர்தல் நேரத்தில் பொங்கல் வந்துள்ளதால் இன்னும் பரிசு மழை கொட்டுகிறது.
திமுக ஏன் வேண்டாம், தவெக ஏன் வேண்டும்? மேலிடத்துக்கு கடிதம் எழுதிய தமிழக காங்கிரசார். திமுக கூட்டணியை ஏன் தவிர்க்க வேண்டும், தவெக கூட்டணியில் ஏன் இணைய வேண்டும் என்பதை விரிவாக விளக்கி காங்கிரஸ் தலைவர் கார்கே மற்றும் ராகுலுக்கு தமிழக காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் கடிதம் அனுப்பியுள்ளனர். அந்த கடிதத்தில் கூறியிருப்பதாவது: ஹிந்துத்துவா மற்றும் சனாதன எதிர்ப்பு திமுக கொள்கையாக உள்ளது. இதனால் வட மாநிலங்களில் காங்கிரஸ் வெற்றி பாதிக்கிறது. திமுக கூட்டணியில் இருப்பதால் காங்கிரசும் ஹிந்து விரோத கட்சியாக பார்க்கப்படுகிறது. அப்படி பாரதிய ஜனதா பிரச்சாரம் செய்வதற்கும் வழி கிடைக்கிறது. ஹிந்தியை திமுக எதிர்க்கிறது, ஆனால் ஹிந்தி திணிப்பை தான் எதிர்ப்பதாக பூசி மெழுகும் வகையில் வெளியில் பேசுகிறது. திமுகவின் ஹிந்தி எதிர்ப்பு பிரச்சாரத்தால் வட மாநிலங்களில் பெரும்பான்மையாக உள்ள ஹிந்தி பேசும் மக்களுக்கு எதிரான கட்சியாக காங்கிரஸை சித்தரிக்கின்றனர். அதனால் தேர்தலுக்கு தேர்தல் ஓட்டு வங்கியை இழந்து வருகிறோம். தமிழகத்தில் ஆளுங்கட்சிக்கு எதிராக உள்ள மனநிலை முன்னெப்போதையும் விட காங்கிரசின் வாய்ப்புகளை நிச்சயமாக பாதிக்கும். ஒரு சில மூத்த தலைவர்களை தவிர மற்ற அனைத்து மட்ட காங்கிரஸ் கட்சியினரும் அவமானத்தின் காரணமாக திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற விரும்புகின்றனர். உள்ளாட்சி அமைப்புகளில் காங்கிரசுக்கு பிரதிநிதித்துவம் மிக குறைவாக உள்ளது. ஏனெனில் அடிமட்ட அளவில் காங்கிரஸ் பலம் பெறுவதில் திமுக ஒருபோதும் ஆர்வம் காட்டியதில்லை.
சமீபத்திய சர்வே வாயிலாக விஜயின் செல்வாக்கு நிரூபிக்கப்பட்டுள்ளது. மக்கள் அவரை திமுகவுக்கு மாற்றாக பார்க்கின்றனர். தேஜா கூட்டணியை தவெக மூன்றாவது இடத்திற்கு தள்ளும் என சர்வே அறிக்கை கூறுகிறது. தினகரன், பன்னீர்செல்வம் போன்றவர்கள் அதிமுக தலைமையால் விரக்தி அடைந்தவர்கள். அவர்கள் தவெகவுக்கு ஆதரவு அளிக்கும் பட்சத்தில் அதிமுக மூத்த தலைவர்கள், அதிருப்தியாளர்கள் தவெக பக்கம் திரும்புவர். இது தவெக காங்கிரஸ் கூட்டணியை மேலும் சக்தி வாய்ந்ததாக மாற்றும். திமுக கூட்டணியில் வாங்குவதை விட தவெகவில் அதிக இடங்களை பெற முடியும். மிக முக்கியமாக காங்கிரஸ் கட்சி முன் எப்போதையும் விடவும் உள்ளாட்சி அமைப்புகளில் அதிக இடங்களில் வெற்றி பெற்று கட்சியை மீண்டும் புத்துயிர் பெற செய்ய முடியும். தவெக அளித்த வாக்குறுதியான அதிகார பகிர்வு வாயிலாக காங்கிரசும் தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க முடியும் என அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது.
கூட்டணி வியூகத்தை மோப்பம் பிடிக்கும் திமுக, உளவு சொல்லும் அதிமுக புள்ளி யார்? தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் வியூகங்களை திமுக தலைமைக்கு அதிமுகவைச் சேர்ந்த சிலர் தெரிவிப்பதாக பாரதிய ஜனதா மேலிடத்துக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து யார் அவர்கள் என மத்திய உளவுத்துறை விசாரணையில் இறங்கியுள்ளது. இதுகுறித்து பாரதிய ஜனதா வட்டாரங்கள் கூறியதாவது: திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியாக உள்ளார். அதற்கான நடவடிக்கைகள், திமுகவுக்கு எதிரான பிரச்சாரம் உள்ளிட்ட வியூகங்களை பாரதிய ஜனதா மேலிடம் வகுத்து வருகிறது. இந்த விவரங்கள் கூட்டணியில் இருக்கும் அதிமுக தலைமையிடம் தெரிவிக்கப்படுகின்றன. அவை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், மாநில நிர்வாகிகள் உள்ளிட்டோருக்கு கூறப்படுகிறது. ஆனால் சிலர் அதை திமுக தலைமையிடம் உளவு சொல்வதாக பாரதிய ஜனதாவுக்கு தகவல் கிடைத்துள்ளது. உதாரணமாக பிரதமர் மோடி இம்மாத இறுதியில் கன்னியாகுமரி வருவதாக தகவல் வெளியானது. ஆனால் அவர் மதுரை வந்து அங்கு பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று திருப்பரங்குன்றம் விவகாரம் பற்றி பேச இருந்தார். இது தொடர்பாக அதிமுகவுக்கு தகவல் கூறப்பட்டது. ஆனால் இத்தகவல் வெளியில் கசிந்தது. எனவே மதுரைக்கு பிரதமர் மோடி வந்தால் பாதுகாப்பு பிரச்சினை ஏற்படும் என தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து பிரதமரின் பொதுக்கூட்டம் சென்னைக்கு மாற்றப்பட்டது. இதேபோன்று பல தகவல்கள் திமுக தரப்புக்கு செல்வதை பாரதிய ஜனதா உறுதி செய்துள்ளது. எனவே புதிய கட்சிகளை கூட்டணியில் சேர்ப்பது, தொகுதி பங்கீடு ஆகியவை குறித்து ஆலோசிக்க எடப்பாடி பழனிசாமி மட்டும் டில்லி வருமாறு பாரதிய ஜனதா மேலிடம் அழைக்கிறது. சமீபத்தில் டில்லி சென்ற பழனிசாமியிடம் திமுகவுக்கு தகவல் கசிவது குறித்து அமித்ஷா தரப்பில் விளக்கப்பட்டது. விவரங்களை விசாரித்து தெரிவிக்குமாறு அதிமுக தலைமையும் கேட்டுக்கொண்டுள்ளது. இதையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி வியூகங்களை திமுகவுக்கு உளவு சொல்வது யார் என மத்திய உளவுத்துறை வாயிலாக பாரதிய ஜனதா மேலிடம் கண்காணித்து வருகிறது என பாரதிய ஜனதா வட்டாரங்கள் தெரிவித்தன.
தங்கம் வெள்ளி விலை இன்றும் உயர்ந்தது. சர்வதேச நிலவரங்களால் இந்தியாவில் தங்கம் வெள்ளி விலை தொடர்ந்து புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு லட்சத்து ஆறாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு ஐம்பது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையும் கிராமுக்கு நான்கு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் முன்னூற்று பத்து ரூபாய்க்கும், கிலோவுக்கு நான்காயிரம் ரூபாய் உயர்ந்து ஒரு கிலோ மூன்று லட்சத்து பத்தாயிரம் ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது.